ட்ரக் கல்டிவேஷன் இப்ப அதிகமாயிடுச்சு. அப்ப யோசிச்சு பாருங்க, அப்ப ட்ரக் ட்ரக் கல்டிவேட் பண்ற அளவுக்கு நீங்க ஒரு மாநிலத்தை உருவாக்குறீங்கன்னா அப்ப நீங்க எதை நோக்கி கொண்டு போறீங்க? குறைஞ்சபட்சம் அறுபது சீட்டு கேட்பாங்க, கடைசியில் நாற்பத்தஞ்சு சீட்டுக்கு ஒத்துப்பாங்க. நாற்பத்தஞ்சு சீட்ல வந்து முயற்சி பண்ணி முப்பது சீட்டு ஜெயிப்பாங்க. எப்படி ஜெயிப்பாங்க? எலெக்ஷன் கமிஷனை பயன்படுத்தி ஜெயிப்பாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, ஃபுட்டேஜ் ஃபர்னிஷ் பண்ணதுக்கு ஃபர்ஸ்ட் டைம் கேட்கும் போது வந்து லேடிஸ் எல்லாம் ஓட் பண்ணிருக்காங்க, நாங்க வந்து எங்க எங்க பெண்களை வந்து நாங்க எப்படி வந்து வெளிப்படையா காட்ட முடியும்னா.
ம்.
அப்ப அவங்க பூத் ரூம்ல ஓட் போட்டாங்க, பாத்ரூம்ல ஓட் போட்டாங்க, அவங்க எப்பவுமே விட மாட்டாங்க. ஆனா ஒரு ஏதாவது ஒரு நேரம் தென்னிந்தியா வந்து ஒரு நாடா மாறுறதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சா நம்ம தென்னிந்தியா வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு வல்லரசாயிடும்.
வரல.
ஏன்னா ஏற்கனவே வல்லரசு தான் நம்ம நம்ம ஏற்கனவே வல்லரசு தான்.
ஆ, சரி, கண்டிப்பா.
நம்மள என்ன குறை, என்ன என்ன இல்லைன்னு சொல்லுங்க.
எதுவும் இல்லை, எல்லாமே இருக்கு.
நம்ம நம்மள்ட்ட வந்து வறுமையை நம்ம குறைச்சிருக்கோம், கல்வியை வந்து அதிகரிச்சிருக்கோம், நம்ம
ம். எஜுகேஷன்ல தமிழ்நாடு முன்னோடி மாநிலமா இருக்கு பிற மாநிலத்தோட கம்பேர் பண்ணும்போது.
இண்டஸ்ட்ரீஸை இன்க்ரீஸ் பண்ணிருக்கோம், பர் கேபிட்டா இன்கம் அதிகமா இருக்கு, நம்மள்ட்ட வந்து நிறைய ஸ்கில்டு ரிசோர்சஸ் நம்மள்ட்ட அதிகமா இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல நீங்க ஆட்சி பிடிக்கும் போது தான் அவரும் வந்து first time Delhi chief minister ஆகிறாரு. அவர் வந்து ஒரு ஒரு சேஞ்ச் இதுல கொண்டு வர்றாரு. இதுல இந்த லிக்கர் பாலிசியில ஒரு சேஞ்சை கொண்டு வர்றாரு, ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்றாங்க. அங்க வந்து ஏதாவது நடந்திருக்கா இல்லையான்றது அது தெரியாது. பட் இங்க இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ஒரு தவறு பண்ணா அவர் வந்து இந்த நீங்க வந்து கோர்ட்டோ என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரோ எதுவுமே வந்து எத எந்த ஏஜென்சியா இருந்தாலும் அவர் அவங்களுக்கு வந்து கேஸ் போடுறதுக்கோ ரேட் பண்றதுக்கோ உரிமை இருக்கு.
இருக்கு.
அப்படி என்ன ஒரு பெரிய இல்லீகல் கிரைம் அவர் பண்ணிருக்காரு? நீங்க வந்து அந்த இந்த நேரத்துல என்னது எஸ்பெஷலி டியூரிங் இது என்னது எலெக்ஷன் டைம்ல நீங்க எதுக்கு உள்ள உட்காரீங்க?
எலெக்ஷன்
அப்போ ஒரு
நீதிமன்றமே இந்த கேள்வி கேட்டாங்க, எல்லாம் இந்த நேரம் தான் எடுத்து பண்ணுவீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி நீதிமன்றமே கேட்டாங்க.
ஆஹ் அப்போ அப்போ வந்து ஒரு ஒரு முக்கியமான ஒரு லீடர் அவர் தான் லீடர். அந்த அந்த ஆம் ஆத்மி பார்ட்டி டெல்லியில மட்டும் இல்ல, பஞ்சாப்ல இருக்கு, கோவால இருக்காங்க. இவ பாத்தீங்கன்னா வந்து வட இந்தியால வந்து கிட்டத்தட்ட நல்ல ஒரு பிரசன்ஸோட வளர்ந்துட்டு வர கட்சி. அதுக்கு முகமான ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் பாத்தீங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவால். அப்ப நீங்க அவரை கொண்டு போய் ஜெயில போட்டீங்கன்னா அப்ப என்ன ஆகும்?
ம்.
அதை நீங்க பண்ணீங்க. அதுக்கப்புறம் வந்து அதை இதை வந்து தொடர்ந்து அது மீடியால வந்து நரேட்டிவை செட் பண்ணாங்க. என்ன செட் பண்ணாங்கன்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து ஒரு ஊழல் பேர்வழி, ஊழல் பேர்வழி தொடர்ந்து எல்லா மீடியாலும் காமிச்சாங்க. மீடியா இன்ஜினியரிங், ஃபேக் நரேட்டிவ் செட் பண்ணாங்க, சோசியல் இன்ஜினியரிங்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா,
மக்கள் மனதில் என்ன கொண்டு வந்தாங்க, அதாவது அரவிந்த் கெஜ்ரிவால்ன்றது ஊழல் பேர்வழி, இனிமேல் போடக்கூடாது. அதுக்கப்புறம் என்ன ஆட்சி மாற்றம் வந்துச்சு.
மாற்றம்.
அதே டைம்ல என்ன பண்ணாங்க, ஹேமந்த் சோரன் ஹேமந்த் சோரன் வந்து ஜார்க்கண்ட்ல ஜார்க்கண்ட்ல பாத்தீங்கன்னா அவர் வந்து அரெஸ்ட் பண்ணாங்க, லேண்ட் ஸ்கேம்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணாங்க. அப்ப லேண்ட் ஸ்கேம்னா வந்து அவர் எவ்வளவு வருஷம், அவங்க அப்பா சிபு சோரன் வந்து சீஃப் மினிஸ்டர் எவ்வளவு வருஷம் இருக்காரு, இவர் இருக்காரு. அப்ப லேண்ட் ஸ்கேம்ன்றது உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எலெக்ஷனுக்கு முன்னாடி தான் உங்களுக்கு தெரியுதா?
அதுதாங்க
அப்ப நீங்க அரெஸ்ட் பண்ணி கொண்டு வைக்கிறீங்க, கொண்டு போய் உள்ள வைக்கிறீங்க. அப்போ எலெக்ஷன் டைம்ல மட்டுமே நீங்க ஏன் இது பண்றீங்க?
டார்கெட்
ஏன் டார்கெட் பண்றீங்க? அப்ப அது தவறு தானே.
கண்டிப்பா.
எலெக்ஷன் டைம்ல வந்து இவங்க இவரையும் தூக்கி உள்ள வச்சு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த எலெக்ஷன்ல வந்து பிஜேபி வந்து மேக்சிமம் சீட்ஸ் வந்து லோக்சபால ஸ்கோர் பண்ணாங்க ஜார்க்கண்ட்ல. ஆனா அதுக்கப்புறம் என்னாச்சு, ஒரு ஆறு மாசத்துக்கு மறுபடியும் ஸ்டேட் அசம்பிளி எலெக்ஷன் ஜார்க்கண்ட்ல வந்து பெரும்பான்மையான ஓட்டு வாங்கி ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா ஜெயிச்சாங்க.
ம், ம்,
இதே கதை வந்து அவங்க வந்து இதே அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் முன்னாடி பாத்தீங்கன்னா லாலு பிரசாத் யாதவும் தேஜஸ்வி யாதவும் அதே மாதிரி ரைட் பண்ணாங்க. வெஸ்ட் பெங்கால்ல பாருங்க, நம்ம இவர் அபிஷேக் பானர்ஜி வந்து இந்த ஹெலிகாப்டர் ரேடு அது பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து பிரியா ஜோதி மலிக்னு சொல்லிட்டு ஷேக் ஷாஜான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரை வந்து அந்த இதுல பிடிஎஸ் ஸ்கேம் சொல்லிட்டு அந்த டைம்ல ப்ரெஷர் பண்ணாங்க.
ம்.
அப்ப நீங்க பாருங்க, ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன்ல அவங்க வந்து ஜெயிக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சா எவ்வளவு முக்கியமான தலைவர்களை வந்து எல்லாத்தையும் வந்து ரேட் பண்ணி எவ்வளவு வந்து ப்ரெஷரை கிரியேட் பண்றாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்.
இதுல கூட வந்து பாத்தீங்கன்னா நம்ம யாரு டி கே சிவகுமார் கூட வந்து அவரு அந்த பழைய கேஸ் ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து போட்டாங்க.
ஆமா. ம், ம்.
அந்த கேஸ் வந்து அந்த நேரத்துல வந்து அவர் வந்து தொடர்ந்து ரேட் பண்ணி அவருக்கு ப்ரெஷர் கொடுத்தாங்க. ஏன்னா அந்த ஃபைனான்சியல் ஃப்ளோ வந்து ஸ்டாப் பண்ணும். அப்போ அப்போ வந்து அந்த டைம்ல வந்து முக்கியமான லீடர்ஸ் உள்ள கொண்டு போனா ஒரு ஃபால்ஸ் நெரேட்டிவ் செட் பண்ணலாம், அதுக்கப்புறம் சோசியல் இன்ஜினியரிங் பண்ணலாம், மீடியா இன்ஜினியரிங் பண்ணி அதை வந்து பெரிய லெவலுக்கு வந்து அதை வந்து ஒரு ஊழல் பண்ற கட்சின்றது அந்த ரீஜனல் பார்ட்டிஸ் வந்து நெருக்கி நெருக்கி ஒரு ரீஜனல் பார்ட்டிஸ் இல்லாம காங்கிரஸ் இல்லாத ஒரு நாடு உருவாக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்போ டி கே சிவகுமார் கூட இவங்க ஏன் கேஸ் போட்டாங்கன்னு நீங்க ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். அவங்க வந்து பாத்தீங்கன்னா குஜராத்ல வந்து காங்கிரஸ் நாற்பத்தி ஏழு எம்எல்ஏஸ் வந்து அவங்க வந்து டிஃபெக்ட் பண்ணி உள்ள எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணாங்க. அப்போ இவர் என்ன பண்ணாரு, டி கே சிவகுமார் அங்க இருக்க அந்த நாற்பத்தி ஏழு எம்எல்ஏ கொண்டு வந்து இங்க இதுல என்னது கர்நாடகால வச்சு அவர் சேஃபா பாத்துட்டு இருந்தாரு. அப்ப அவங்களால அவங்க அதை வந்து பண்ண முடியல.
ஆ, ஆ.
அப்ப அந்த அந்த அரசியல் ரீதியா அந்த ரிவெஞ்ச் எடுக்கணுன்றதுக்காக வந்து அவர் மேல கேஸ் ஃபைல் பண்ணாங்க, பிரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து அவருக்கு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. அந்த ப்ரெஷர் கொடுத்துட்டே இருக்காங்க. அப்புறம் வந்து இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஃபைனலி வந்து அந்த பதினேழு எம்எல்ஏ காங்கிரஸ்ல இருந்து எடுத்துட்டாங்க. அண்ட் இவங்களே என்னது ரெண்டு எம்எல்ஏ ஜேடி சேர்த்து அப்போ வந்து அவங்க வந்து ஆட்சி அமைச்சாங்க. அப்ப நீங்க இங்க பாருங்க எப்படிலாம் இது பண்றாங்க. ஹார்ஸ் ட்ரேடிங், எங்கெல்லாம் ஹார்ஸ் ட்ரேடிங் பண்ணுமோ குதிரை வரும், எங்கெல்லாம் வந்து ப்ரெஷர் கொடுக்க முடியுமோ அங்கெல்லாம் ப்ரெஷர், எங்கெல்லாம் இன்ஸ்டிடியூஷனல் பாடிஸ் யூஸ் பண்ணுமோ அங்கெல்லாம் இன்ஸ்டிடியூஷனல் பாடிஸ். இப்போ சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா இதெல்லாம் பண்ணவே முடியாது.
ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் திரிபுரா இல்ல ஒடிசா எடுத்துக்கோங்க.
ஓகே.
திரிபுரா திரிபுரால பாத்தீங்கன்னா மாணிக் சர்க்கார் அப்படின்னு சொல்லி இருபத்தஞ்சு வருஷமா அவர் சீஃப் மினிஸ்டர் இருக்காரு.
ஓகே.
அங்க அவர் மேல வந்து சொல்ற மாதிரி எந்த ஒரு அலிகேஷன்ஸும் இல்லை. அதாவது இந்தியாவிலே பாத்தீங்கன்னா இருக்கிறது வந்து ஏழை முதலமைச்சர் சொன்னா அவர் தான்.
ஆ, ஆ.
அவர்கிட்ட வந்து சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை.
ம்.
அப்போ இவங்க வந்து ஒரு ஃபேக் நரேட்டிவ் கிரியேட் பண்றாங்க. மக்களுக்கு எப்பவுமே சேஞ்ச் வரும்ல, டெய்லி ஒரே ஒரே சாப்பிட இட்லி தோசை இட்லி தோசை சாப்பிட நல்லா இருக்காது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அப்ப இவங்க வந்து மக்கள் வந்து என்ன பண்றாங்க, இருபத்தஞ்சு வருஷமா எல்லாமே நல்லா போயிட்டு இருக்கு, கலவரம் இல்லை, ஒரு இது இல்ல, என்னது ஜாதி பிரச்சனை இல்லை, இது இல்ல, அப்ப என்ன ஒரு ஃபன் இல்லையே, அப்ப பிஜேபி செலக்ட் பண்ணா ஒரு ஒரு சேஞ்ச் வருமே அப்படின்னு சொல்லி என்ன இவங்க என்ன பண்றாங்க, ஒரு நரேட்டிவ் செட் பண்றாங்க.
ம்,
என்ன நரேட்டிவ் செட் பண்றாங்க, இவர் இவரோட ஆட்சியில வந்து பொருளாதார தேக்கம் வந்துருச்சு, எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இல்ல, அது மாதிரி இவர் இவர் மேல சொல்றது குற்றம் ஒண்ணும் இல்ல. அப்ப இவங்க வந்து ஒரு ஃபேக்கான நரேட்டிவ்ஸை கிரியேட் பண்றாங்க.
ம்,
நரேட்டிவ் கிரியேட் பண்ணி அங்க வந்து ஜெயிச்சு வராங்க. ஜெயிச்சு வந்ததுக்கு அப்புறம் என்னாச்சு, அவங்க வந்து ஐம்பதாயிரம் எம்ப்ளாய் இது வந்து என்னது வேலை வாய்ப்புகள் பர் இயர் சொல்றாங்க. ஏழு வருஷம் ஆயிடுச்சு, மூன்றரை லட்சம் எம்ப்ளாய்மெண்ட் கிரியேட் பண்ணிருக்காங்க. இது வரைக்கும் பதிமூணு எம்ப்ளாய்மெண்ட் பதிமூணாயிரம் எம்ப்ளாய்மெண்ட் தான் கிரியேட் பண்ணிருக்காங்க. அறுபதாயிரம் போஸ்ட் வேக்கண்டா இருக்கு. அந்த போஸ்டா வந்து ஃபில் பண்ணலாம், பண்ணல.
பொய் சொல்லி ஆட்சிக்கு வராங்க.
ஆஹ் புது எம்ப்ளாய்மெண்ட்ஸ் கிரியேட் பண்ணல.
வந்ததுக்கு அப்புறம் ம் ம்
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா drug cultivation, drug trade, trafficking டிராபிகிங்லாம் இருக்கு. அதெல்லாம் ட்ரக் கல்டிவேஷன் இப்போ அதிகமாயிடுச்சு. அப்ப யோசிச்சு பாருங்க, அப்ப ட்ரக் ட்ரக் கல்டிவேட் பண்ற அளவுக்கு நீங்க ஒரு மாநிலத்தை உருவாக்குறீங்கன்னா அப்ப நீங்க எதை நோக்கி கொண்டு போறீங்க?
போதை கலாச்சாரம்.
ஆஹ் சோ இது இது வந்து திரிபுரால நடந்தது. அது அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒடிசால ஒடிசால பாத்தீங்கன்னா நவீன் பட்நாயக், அவங்க அப்பா பிஜு பட்நாயக், அவங்களாம் வந்து ஒரு ரொம்ப டீசெண்டா நல்லா ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க. அங்க ஒண்ணுமே இல்லை, அவர் நல்லா பண்ணிட்டு இருந்தார், நல்ல மனுஷன். என்ன பண்ணாங்க, பாண்டியன் சொல்லிட்டு ஒரு தமிழர் வந்து அங்க வந்து இதுல ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்காரு.
ஆமா. ம்
அவர் என்ன சொல்றாரு, நான் ஒடிசா பர்சன் வந்து ஆள்றாங்க. அப்ப மத்த இடங்கள்லாம் வந்து என்ன, அந்தந்த நாட்டுல பீகார் இல்ல பீகார்ல வந்து பீகார் ஐஏஎஸ் ஆஃபீஸர், மும்பைல வந்து மராட்டி ஐஏஎஸ் ஆஃபீஸர், டெல்லியில இந்தியா ஐஏஎஸ் அப்படியா இருக்காங்க. எங்கேயுமே இல்லை.
ஆமா.
எல்லா இடத்துலயுமே வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸர் அவங்க வேலையை பார்ப்பாங்க. அதனால அவங்களுக்கு என்ன பிரச்சனை? அப்போ நீங்க வந்து உங்களால எதுவுமே பண்ண முடியல. ஒருத்தன் ரொம்ப நல்லவனா இருக்கான், அவனை வந்து சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை, காசு கொடுத்தா வாங்க மாட்டான். அவனை வந்து என்னது நீங்க இடி அனுப்புனா அவன் வந்து எதுவும் சிக்காது, நீங்க வந்து சிபிஐ அனுப்புனா ஒன்னும் ஆகாது. அதுக்கப்புறம் நீங்க எதுவுமே பண்ண முடியலன்னு சொன்னா கடைசியில இந்த மாதிரி false narrative, fake narrative set பண்றது, இதை மீடியால தொடர்ந்து பப்ளிஷ் பண்றது, இனிமே வந்து ஒடியாக்காரன் தான் ஆளணும், ஒடியாக்காரன் தான் ஆளணும் அப்படின்னு செட் பண்றது.
ம் தமிழர்.
இது எந்த வித நியாயம்?
ம் இப்ப நம்ம நம்ம இடத்துல வந்து மற்ற வட மாநிலத்தவர்களை சேர்த்து வச்சு அவங்களுக்கு வாழ்க்கை கொடுத்துருக்கோம். அதெல்லாம்
அதுதான் சொல்லணும்.
ஒடிசாவை தமிழன் ஆட ஆளக்கூடாது அப்படின்னா அப்ப இந்தியாவை ஒரு குஜராத்தி ஆள்றாரு பார்த்தீங்களா? நம்ம அது கூட விட்டுருங்க, நம்ம தமிழகத்துல இந்த இந்த பேதம் இல்லாம எல்லாரும் ஒன்னா தானே வாழ்ந்துட்டு இருக்கோம். எத்தனை பீகாரிகள், எத்தனை வட இந்தியர்கள் இங்க வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. யார்கிட்டயாவது இந்த பாகுபாடு காட்டியிருப்போமா?
நம்ம காட்டுறதே கிடையாது. அதுதான் நம்ம வந்து தனி பிரீட் பாருங்க. நம்ம பிரீடே பாத்தீங்கன்னா இந்த தென்னிந்தியாவே பாத்தீங்கன்னா ஒரு தனி பிரீட். நீங்க இந்தியாவில நீங்க எடுத்துக்கோங்க, டாப் டென் சிட்டிஸ் நீங்க சொல்லுங்க, என்ன டென் சிட்டிஸ் சொல்ல முடியும்?
ம்
சென்னை, பெங்களூர், ஹைதராபாத், மும்பை, கல்கத்தா, டெல்லி.
ம்
இந்த இந்த டெல்லியை தவிர மற்ற எல்லா ஸ்டேட்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த வந்து ஆல்மோஸ்ட் இந்த சவுத் இந்தியாவில தான் இருக்கும். ஸோ நம்ம வந்து எல்லாத்துலயுமே அட்வான்ஸ்டா இருக்கும். நம்ம வந்து ஒரு கல்வி எடுத்துக்கோங்க, கல்வியில நம்ம நம்பர் ஒன், அதாவது கிராஜுவேஷன், அதாவது number of enrolment of graduation பாத்தீங்கன்னா நம்ம நம்பர் ஒன்.
கண்டிப்பா
மெடிக்கல் கேபிட்டல் எடுத்துக்கோங்க சென்னை, ஐடி கேபிட்டல் எடுத்துக்கோங்க பெங்களூர்.
கண்டிப்பா. ம்
நீங்க நீங்க எது வேணாலும் எடுத்துக்கோங்க, அதிகபட்சம் வந்து நம்ம வந்து ப்ரோக்ரஸ் நம்ம நிறைய பண்ணிருக்கோம். அதாவது வந்து இது பர்த் ரேட் கண்ட்ரோல் அதிகபட்சம் நம்ம தான் பண்ணிருக்கோம்.
ம் ம்
எப்போ வந்து பர்த் ரேட் கண்ட்ரோல் பண்ண சொன்னா சவுத் இந்தியன் ஸ்டேட்ஸ் தான் வந்து அது வந்து டிலிஜென்டா அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணி ஃபாலோ பண்ணி நல்லா வந்து நம்ம கண்ட்ரோல் காமிச்சாங்க. அப்ப நம்ம வந்து எப்பவுமே வந்து ஒரு ஒரு ரெஸ்பான்சிபிளான பிரீட்.
ஆமா, சொல்றது கேட்கும்.
எல்லா காலகட்டங்கள்லயும் வந்து சொல்றது கேட்கறது இல்லை. நமக்குன்னு ஒரு சுய சிந்தனைன்னு ஒண்ணு இருக்கு. எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியும். அப்போ நம்ம வந்து ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு நமக்கு வந்து அது தேவையான ஒரு நல்ல முடிவு எடுக்கிறதுக்கு ஏற்ற அளவுக்கு நமக்கு வந்து புத்தி இருக்கு. அப்ப நம்மளால வந்து கரெக்டான எடுக்கணும். நம்ம நம்ம வளர்ச்சி பாதையை நோக்கி நம்ம வந்து கொண்டு போறோம். இப்ப இவங்களுக்கு வந்து ஒரு விஷயம் வந்து இவங்க வந்து இவங்க புரிஞ்சு பண்றாங்கன்னா புரியாம பண்றாங்கன்னா தெரியல. அதிகபட்சம் ரெவன்யூ வந்து கவர்மெண்ட் ரெவன்யூ ஜென்ரேட் ஆகுது வந்து இந்த சவுத் இந்தியன் ஸ்டேட்ஸ்ல தான்.
ஓகே, ஆ
சவுத் இந்தியன் ஸ்டேட்ல தான் அதிகபட்சம் ரெவன்யூ ஜென்ரேட் ஆகுது.
எப்படி சொல்றீங்க?
ஜிஎஸ்டியா இருக்கட்டும், ஐடியா இருக்கட்டும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் நான் ஒரு சர்வேல பார்த்தேன், தமிழ்நாட்டுல தான் வந்து அதிகபட்சம் இண்டஸ்ட்ரீஸ் இருக்குன்றாங்க.
ம் எஸ்,
இண்டஸ்ட்ரீஸ், ஐடி மட்டும் இல்ல, இண்டஸ்ட்ரீஸ், ஃபேக்டரிஸ், மேனுஃபேக்சரிங். ஒரு காலத்துல வந்து மகாராஷ்டிரால மும்பைல அதிகபட்சம் இருக்குன்னு சொன்னாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு தான் வந்து அதிகபட்சம் இண்டஸ்ட்ரீஸ் இருக்காங்க. நீங்க வந்து ஃபாரின் கம்பெனிஸா இருக்கட்டும், ஹுண்டாய் இருக்கட்டும், சாம்சங்கா இருக்கட்டும், ஃபாக்ஸ்கானா இருக்கட்டும், இல்ல you name a company, சுசுகியா இருக்கட்டும், ஃபோர்டா இருக்கட்டும், எந்த பெரிய கம்பெனிஸ் சின்ன கம்பெனிஸ் எடுத்துக்கோங்க. அது மாதிரி small level, medium level enterprises, large corporates எல்லாமே வந்து தமிழ்நாடுல தமிழ்நாட்டுல அதிகமாக இருக்கும். அதிகபட்சம் ரெவன்யூ நம்ம ஜென்ரேட் பண்ணி கொடுத்துருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்.
இவங்க என்ன டெவலப் பண்ணாங்க? ஒன்னும் டெவலப் பண்ணல. இருக்கிற பழைய லாட்ரிஸை வந்து வித்துட்டு இருக்காங்க. இன்னும் மக்களை வந்து மேல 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 வந்து அவங்க வந்து பிச்சைக்காரன் ஆகிட்டு இருக்காங்க. ட்ரிங்க்ஸ், லிக்கரு, ட்ரக்ஸ், இதுதான் நடக்குது. வேற என்ன நடக்குது?
மாட்டு சாணத்தையும் மாடு யூரினையும் நம்ம வந்து குடிச்சா உடம்புக்கு ஆரோக்கியம் அப்படின்ற மாதிரியும் ஒரு ஒரு விஷயத்த அவங்க சொல்ல வராங்க. அது உடம்புக்கு கெடுதிட்டு சயின்டிபிக்கா மருத்துவப்படி ப்ரூவ் பண்ண ஒரு விஷயம். அவங்களோட நாலேஜை நான் பேச வரேன், எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க அவங்களுடைய.
இல்ல அவங்களோட நாலேஜ் கிளியரா இருக்கு.
ம் ம்
அவங்க ரொம்ப தெளிவா இருக்காங்க. அவங்க வந்து தொடர்ந்து நான் சொன்ன மாதிரி இந்த ஃபால்ஸ் நரேட்டிவ் செட் பண்ணுன்றாங்க. மக்களை வந்து தொடர்ந்து தொடர்ந்து வந்து அவங்களோட மூளையை மழுங்கடிச்சுட்டே இருக்கணும். ஒரு ஒரு சயின்டிஃபிக்கோ இல்ல நான் சயின்டிஃபிக் எவிடன்ஸோட இது இந்த அளவுக்கு வந்து மக்கள் திங்க் பண்ணக்கூடாது. அவங்க வந்து சொல்றாங்கன்னா மக்கள் வந்து கேட்கணும், அந்த மாதிரி இருக்கணும்.
அப்படியே நம்பிடணும்.
அப்படிதான் இருக்காங்க மக்கள். மொத்த மொத்தமா மொத்த மொத்தமா நடந்து போனான். அப்போ நடந்து போனா அவனுக்குலாம் வந்து கொரோனா வந்திருக்காதா? மொத்த மொத்தமா நடந்து போனாங்க. அப்ப நடந்து போறவனுக்கு தடை இல்லை, வண்டியில போனா தடை. அப்ப அதெல்லாம் பரவாயில்ல. மக்கள் நடந்து போனவங்க வந்து ரெண்டாயிரம் கிலோமீட்டர் மூவாயிரம் கிலோமீட்டர் நடந்து போனான். எவ்வளவு நூறு நூறு பேர் இரநூறு இரநூறு பேர் போனான். அதுக்கு இவங்க வந்து ஆர்கனைஸ்டா பஸ்ல அனுப்பியிருந்தா அது எப்படி நடந்து போனாலும் கொரோனா பரவ போகுது, பஸ்ல போயிருந்தாலும் கொரோனா பரவ இருக்கும். இதெல்லாம் கடந்து இதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, மோடி தான் வந்து நாங்க மோடி தான் ஆதரிப்போம் அப்படின்னா. அப்ப அவனுக்கு அந்த அளவுக்கு ரியலைசேஷன் கூட இல்ல இல்ல. பீகார்ல வந்து பாத்தீங்கன்னா உள்ள வந்து இதுல பார்டர் உள்ள என்ட்ரானோடனே ஏதோ வந்து இந்த இதுக்குள்ள நம்ம வந்து என்னது மூட்டை பூச்சிக்கும் அந்த இதுக்கு என்ன கற்பான் பூச்சிக்கும் நம்ம வீட்டுல இது அடிப்போம்ல, இந்த என்னது பெஸ்ட் பெஸ்ட் அடிப்போம் ஸ்ப்ரே, அந்த மாதிரி நிக்க வச்சு நூறு நூறு பேரா வந்து இது அடிக்கலாம், ஸ்ப்ரே அடி இது அடிக்கலாம், இந்த சானிடைசர்.
கொசுக்கு spray spray
அப்ப எந்த அளவுக்கு வந்து இந்த நாடே அந்த மக்களே வந்து இவ்வளவு வந்து இவர் ராம்தாஸ் அட்டாவேன்னு சொல்லிட்டு ஒரு கூட்டணி கட்சி தலைவர்.
go corona go corona.
அப்பதான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் தெரிஞ்சது. என்ன தெரிஞ்சதுன்னா, கொரோனாக்கு வந்து இங்கிலீஷ் லாங்குவேஜ் புரியுன்றது நான் உணர்ந்தேன் அன்னைக்கு தான். ஓ, இவ கொரோனாக்கு வந்து வேக்சின் வேண்டாம், அந்த இது வேணாம், ஐசோலேஷன் வேணாம், மாஸ்க் வேண்டாம், இதெல்லாம் பண்ண வேண்டாம், கோ கொரோனான்னு சொன்னா அந்த கொரோனா கேட்டுட்டு போயிருக்கும்.
Mask
அப்ப இவ்வளவு நாள் நம்ம தெரியாம நம்ம முட்டாளா இருந்திருக்கோம். அப்ப இவங்க எவ்வளவு அறிவாளி பாருங்க. Go corona go go corona go கோன்னு சொல்லிட்டு கொரோனாக்கு எதிரே வந்து இவர் வந்து தர்ணா பண்ண ஒரே தலைவர் அவர் தான். அப்ப அந்த அப்ப இந்த அந்த அப்ப இந்த மக்களோட மனநிலையை வந்து எப்படிலாம் மாத்தி வச்சிருக்காங்க பாருங்க. மக்கள் வந்து இவனே நம்புறான் பாருங்க. அவங்க என்ன சொல்றாங்க, ஃபுட்டேஜ் ஃபர்னிஷ் பண்ணதுக்கு ஃபர்ஸ்ட் டைம் கேட்கும்போது வந்து லேடிஸ் எல்லாம் ஓட் பண்ணிருக்காங்க, நாங்க வந்து எங்க எங்க பெண்களை வந்து நாங்க எப்படி வந்து வெளிப்படையா காட்ட முடியும். அப்ப அவங்க பூத் ரூம்ல ஓட் போட்டாங்களா, பாத்ரூம்ல ஓட் போட்டாங்க?
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை ரிங் பண்ணுங்க.